அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார். மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக பதினெட்டாம் படி விநாயகர் கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக குருவித்துறை சூர்யா கா மன்னாடி மங்கலம் சாக்கி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம்
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணையினுடைய நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தேசமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என உரக்கச் சொல்லிய ஐயா பசும்பொன்னார் உ முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் கைக்குடி இளங்கோவன் அவர்கள் ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வீரர்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக பதினெட்டாம் படி Vinayagam brothers K S P Sonai boys நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சென்ற மாதம் Jallikattu மைதானத்தில் நடந்து முடிந்த குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்கள் நடத்திய Jallikattu இல் எண்ணற்ற காளைகளை அடக்கி இரண்டாவது பரிசான மூன்று பவுன் செயினை பெற்ற விளாங்குடி இந்த அணியில் விளையாட கொண்டிருக்கின்ற நம்பர் ஐந்து ஜெர்சி நம்பர் ஐந்து சிவா அவர்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாற்றிட உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் என்றாலே இந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையோ
காலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்ட
நகர்த்தி செல்வோம் அடுத்த ஹட்டா.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் முழுமையாக இருக்கக்கூடிய கொடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மருத்துவ குழுவில் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு
மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டினை நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற Ennamo Oru Photography சார்ந்த அன்பு உறவுகளுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வேர்வையில் அர்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கு
மற்றும் இந்த வடமஞ்சி விரட்டுகள் சிறப்பான முறையில் பாதுகாப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கு
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு அரும்பாடு உறவுகளுக்கு
மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை சார்ந்த அன்பு உறவுகளுக்கும் தீயணைப்புத்துறை சார்ந்த அன்பு அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாரூர் வட்டம் கைக்குடி இளங்கோவன் அவரது ஜெயிலர் காலை
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து பாண்டியனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத
விளாங்குடி மாவீரர் நவீன் நினைவாக
பதினெட்டாம் படி Vinayagam brothers K S P Sonai boys நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்த இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக மடப்புரம் பத்திரகாளியம்மன் துணையோடு ஆரூர் வட்டகை நாடு மங்காம்பட்டி நோவா வரதுகால்.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாடி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய கல்புளிச்சாம்பட்டி சிங்கமன் சிங்கு மகன் விருமாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
முத்துராமலிங்க தேவர் அவருடைய ஆசியாலே தென்னகத்தின் மூத்தவராம் தென்னகத்தின் இளவரசர் தெய்வச்சுடர் மூக்கையா தேவர் அவருடைய ஆசியால் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே இளமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கைக்குடி இளங்கோவன் அவரது ஜெயிலர் காரிக்காலை
அந்த காலை அடக்கிய நோக்கத்தோடு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனுக்கு பெருமை சேர்த்திட
திருவாடானை வட்டம் கைக்குடி இளங்கோவன் அவரது ஜெயிலர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அவனியாபுரம் Jallikattu இலே உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக
பதினெட்டாம் படி விநாயக பிரதர்ஸ் கே எஸ் பி சோனை பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பெருமையான போட்டியிலே பரிசுத்தொகை வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிர்வாகி கல்புளிச்சாம்பட்டி சிங்கு மகன் விருமாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா? யார்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலை உற்சாகத்தினது கரகோசை.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
இருவிழி ஆட்டமா,
பல்லவில்லி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்கும் டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு
எழுச்சி நாயகனாக திகழ்ந்து மறைந்த
தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஜி ஆர் கார்த்திக் அவர்களுக்கு இந்த வருடத்திலே கோடி நன்றி கலன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை வெட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். கல்புளிச்சான்பட்டி முத்துப்பாண்டி அண்ணன் எங்கிருந்தால் உடனடியாக விழாமடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மதுரை மாவட்டம் கல்புளிச்சான்பட்டி மண்ணிலே ஐம்பத்தி எட்டு கிராம கால்வாயினுடைய நாயகன் தென்னகத்தின் இளவரசன்
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்
பி என் வல்லரசு அவர்களுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் உசிரையினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் பி வி கதிரவன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
இந்த பாரம்பரிய வீர விளையாட்டான
இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வட்டம் கரைக்குடி இளங்கோவன் அவரது ஜெயிலர் காலை.
அந்த காலை அடக்கிய
கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நடைபெற்ற அவனியாபுரம் Jallikattu இலே உயிர் நித்தம் செய்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக
பதினெட்டாம் படி Vinayaga brothers K S P Solai boys நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வாங்கனே. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வார்டிற்கு சிறப்பு பரிசாக உடன்காட்டுப்பட்டி குட்டி கருப்பு பாஸ்ட் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தை எட்டி பறித்திடும் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறந்த காலை பாக்குறவெல்லாம் ஒரு தடவை ஜோரா கைதட்டி விசில் அடிச்சாதான் என்ன?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க பேர் ஜோரா ஒரு தடவை கைதட்டி விசில் அடிங்க பாப்பா. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த பெருமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் உறவையிட்டால் காரை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெயில் சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க வீரர்களை உற்சாக மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மாவீரன் விளாங்குடி நவீன் நினைவாக பதினெட்டாம் படி விநாயகம் பிரதர்ஸ் கே எஸ் பி சோலை பாய்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்படியே அண்ணன் இங்க வாங்கண்ணே, தொடைய தட்டுன அண்ணன் இங்க வாங்க, இங்க வாங்க.
இங்க வாங்க, திமிழ் கட்டுறவங்க வாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது வடத்துல.
வடத்துல இந்த தவறு பண்ணக்கூடாதுனே. உங்க வெற்றியை வெளியில போய் கொண்டாடிக்கீங்க. இங்க மாட்டின ஒரு